அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சூப்பரான வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காயினுடைய மருத்துவ குணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காயை பற்றி பலரும் தெரிஞ்சுக்கிற மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை ஆகிய மாவட்டங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய காய்களில் ஒன்று தான் அதலைக்காய். இது வந்து பாகக்காய் குடும்பத்தை சேர்ந்தது. இதை அதலைக்காய் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. கோவங்காயை போலவே தான் கம்மாய் கரைகளிலையும் வேலியோரங்களிலையும் வளரக்கூடிய ஒரு கொடி வகை. கார்த்திகையிலையும் மார்கழி மாதத்துல மட்டுமே விளையிறக்கூடிய காய்ங்கிறனால இதை வத்தல் போட்டு மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. நம்மளை அதிகமானோர் வந்து பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்று நீரிழிவு நோய். இந்த நோய் வர்றதுக்கு மிக முக்கிய காரணமே நம்மளுடைய உணவு முறை தான். நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் என்னைக்கு மறக்கப்பட்டதோ அன்னைக்கு பல நோய் வந்துட்டது. மேலை நாட்டு உணவு முறைகளை நாம் என்னைக்கு நாகரிகமாக கருதுனோமோ அன்னைக்கு பல நோய்களுக்கும் நம்ம அடிமையாக்கிட்டோம். பலரையும் அடிமையாக்கி தன் கட்டுக்குள்ள வைத்திருக்கக்கூடிய நோய்களில் முதன்மையான நோய் நீரிழிவு நோய் தான். இந்த நீரிழிவு நோய் உள்ளவங்க இந்த அதலக்காயை சாப்பிட்டு வர நீரிழிவு கட்டுப்படும், நீரிழிவு நோய் வராமல் தடுக்கவும் செய்யும். அதலக்காயை பொறுத்த வரைக்கும் உலகத்துல எந்த நாட்டிலையுமே விளையாத ஒரு காய். ஆனா இது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் விளையும். குறிப்பா இது தமிழ்நாட்டுல தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை மாவட்டங்கள்ல தான் வளரும்னு ஏற்கனவே சொன்னேன். இந்த காயில பல வகையான மருத்துவ குணம் இருக்குது. இதுல துத்தநாகம், விட்டமின் சி, பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது மழை காலங்கள்ல மட்டுமே கிடைக்கக்கூடியது. இது ஒரு மூலிகை கொடி வகையை சேர்ந்ததுன்னு சொல்லலாம். இதனுடைய விதையை எடுத்து நாம வச்சோம்னாலும் இந்த செடி வளரவே வளராது. இது தானாவே மழை காலங்கள்ல வேலியோரங்கள்ல வளரக்கூடிய ஒரு செடி. மஞ்சக்காமலை பிரச்சனை உள்ளவங்க அதலக்காய்க்கு அதலக்காயை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அது ஒரு சிறந்த மருந்தா உள்ளது. மஞ்சக்காமலை நோய் உள்ளவங்க இந்த காயை தினந்தோறும் அவங்களுடைய உணவுல சேர்த்து கொள்ளும் பொழுது மஞ்சக்காமலை பிரச்சனையிலிருந்து முழுவதுமா அவங்க விடுபடலாம். உடல் எரிச்சல் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த அதலைக்காயை தினந்தோறும் தங்களுடைய உணவுல சேர்த்து வந்தாங்கன்னா உடல் எரிச்சல் பிரச்சனையில இருந்தும் முழுமையாக விடுபடலாம். குடற்புழு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த காய் வந்து ஒரு சிறந்த மருந்துனே நம்ம சொல்லலாம். இதுல உள்ள சத்துக்கள் வந்து நம்ம வயிற்று பிரச்சனையை தீர்ப்பதுல மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது. இது வயிற்றுல காணப்படக்கூடிய கிருமிகளை அழிப்பதோடு குடற் பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செய்யுது. நம்ம பாகக்காயை எப்படி பொரியல் செஞ்சு இல்லை குழம்பு வச்சும் சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இந்த அதலக்காயையும் நம்ம சாப்பிடணும். நம்மளுடைய உடம்புக்கு பலவிதமான ஆரோக்கியத்தை தரக்கூடியது, ரொம்ப ஃப்ரீயாகவே நமக்கு கிடைக்குது. இதை மாதிரி பல பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.